அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு தகவல் என்ன அப்படின்னா, கேளிக்கை அப்படின்னு ஒரு வார்த்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு பொருள் என்ன அப்படின்னு நம்ம கிட்ட கேட்டால் நம்ம எல்லாருமே சொல்லுவோம், அது ஒரு பொழுதுபோக்காக இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அதுக்கு உண்மையான பொருள் வேறு. அதாவது அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கோவில்களில் ஆடக்கூடிய ஒரு வகையான நடனத்துக்கு பெயர் தான் கேளிக்கை அப்படின்னு பேர். நமக்கு தெரியும், தேவரடியார்கள்லாம் கோவில்களில் சேவை செய்து நடனம் ஆடக்கூடிய பெண்மணிகள் இருந்தாங்க. அவங்க வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, தெய்வத்தை வந்து திருமண மண்டபத்தில் கொண்டு வந்து வைத்து அதற்கு முன்பாக ஆடக்கூடிய ஒரு நடனம் உண்டு. அந்த நடனத்துக்கு பெயர் தான் கேளிக்கைன்னு பேர். அந்த கேளிக்கை என்ற நடனத்தை வந்து பார்க்கக்கூடிய எல்லாருமே வருவாங்க இல்லையா, நிறைய பேர் பார்ப்பாங்க இல்லையா. அப்போ கேளிக்கை நடனம் பார்க்க போகலாம், கேளிக்கை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அன்னைக்கு இருந்த அந்த நடனம் வந்து இன்னைக்கு இல்லை, இப்போ யாருமே பார்க்க போறதில்லை. ஆனால் அந்த கேளிக்கை அப்படிங்கிறது நம்ம போய் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு பொழுதுபோக்கு என்ற வார்த்தையை நம்ம வந்து பயன்பாட்டில் கொண்டு வந்துட்டோம். இன்னைக்கு நீங்கள் இந்த வார்த்தையை தெரிஞ்சுக்கிட்டீங்க. நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.